ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Dmartல ரொம்ப நாளாக வந்து ஆஃபர் வருமா வருமானு பார்த்தவங்களுக்கெல்லாம் இப்போ ஏதாச்சும் பொருட்கள் வாங்குறேன் அப்படின்றவங்க, அப்புறம் இந்த குக்கருங்க இல்லைங்க அதை வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு செம்ம ஆஃபரில் இப்போ போயிருக்கு. நானும் சில பொருட்கள் வாங்கியிருக்கேன். அதுவும் என்னென்னா ஆஃபரில் இருக்கிறது மட்டும்தான் பார்த்து வாங்கியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு அந்த ரேட்டுக்கு ஒர்த்தா, என்ன ரேட் இருக்குது அப்படின்றதும் பார்க்கலாம். என்னென்னலாம் வந்து நிறைய வந்து புதுசாக இறக்கியிருக்காங்க அப்படின்ட்டு Dmartல சீப்பஸ்ட் ப்ரைஸாக வந்து இந்த clearance sale அப்படின்றதும் போகுது. இப்போ வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு 5 ருப்பிலேருந்து இருக்குது. நான் வந்து இந்த டம்ளருங்க, சின்ன சின்ன குட்டி குட்டி பிளேட்டுங்க, இது எல்லாமே வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலாம் அப்படின்னா, 3 பீஸ் குக்கர் செட்டு. இந்த பிஜியனில் வந்து 5 இயர்ஸ் வாரண்டி, ISI இதுவோட எல்லாமே வந்து பார்த்து தான் வந்து எடுத்திருக்கோம். இதில் என்ன ஆஃபர் அப்படின்னா 5 லிட்ரு, 3 லிட்டரு, 1.5 லிட்ரு, இது மூணும் சேர்ந்து குக்கருடைய ரேட்டு வந்து 1700 ருபீஸ். இதில் என்ன ஒரு சின்ன மைனஸ் இருக்குது அப்படின்னா, 3 குக்கருக்கும் வந்து 3 லிட் இல்லை, 2 லிட்டு மட்டும்தான். அது எதுக்குன்னா 5 லிட்டர் குக்கருக்கும் 3 லிட்டர் குக்கருக்கும் மட்டும்தான் இந்த மாதிரி லிட் இருக்குது. சின்ன குக்கருக்கு 1.5 லிட்டருக்கு லிட் இல்லை. அது என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, 3 லிட்டர் எடுத்து நம்ம அதுக்கு போட்டுக்கலாம், மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு இதுதான் இதில் மைனஸ் இருக்குது. மற்றபடி வந்து எதுவும் இல்லை. குவாலிட்டி வைஸ் வந்து எல்லாமே நல்லா இருக்குது. இதுக்கும் அந்த லிட்டு செட் ஆகுது, அதுக்கும் அந்த லிட்டு செட் ஆகுது. இதுதான் ரொம்ப நல்லா இருக்குது. என்ன இதில் ஒன்று இது போட்டிருக்காங்க அப்படின்னா, சிம்மில் வச்சுட்டு எல்லாம் ஃபுல்லாக நம்ம மூடிட்டு விசில் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒன்று தான் வந்து அது மேலே போட்டிருக்காங்க, தவிர வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டாவதாக வந்து நம்ம இந்த தாளிப்பு கடாய் அப்படின்னு சொல்லிட்டு, இது நான்ஸ்டிக் கடாய் ஒன்றும். இது வந்து இந்த சட்னி தாளிக்கிறதுக்கு, அப்புறம் அப்பளம் அதெல்லாம் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது குவாலிட்டி வைஸ் சூப்பரு. இதோடைய ரேட் வந்து 159 இதனுடைய ரேட்டு. நல்ல குவாலிட்டி. அதுக்கப்புறம் அந்த சின்ன கடாய் ஒன்று பார்த்தேன் பாருங்கள், அது வந்து 149. இது வந்து வெயிட்டே வந்து 1.5 kg இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு வெயிட்டு. அதோடைய ரேட் வந்து 600. இந்த கரண்டிங்க இதெல்லாம் வந்து பாருங்கள், அப்புறம் 69, 59 அந்த மாதிரி தான். கொஞ்சம் பெருசாக இருக்கிறது அப்படி வந்து 89. அதோட ஒரு சைஸ் சின்னது வந்து நம்ம பார்த்த மாதிரி 69. இது வந்து செட் ஆஃப் 3. இந்த அப்பளம் பொரிக்கிறது இருக்கிறதுக்கு, காய் வறுக்கிறதுக்கு 129 ருபி ஒரு குழி கரண்டியும் ஒன்று இருக்குது. இது 3 செட்டு. இது நல்ல குவாலிட்டி, வெயிட்டு நல்லா கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கடாய் செட்டும் ஒன்று வாங்கியிருந்தோம்.
இது 3 பீஸ் செட்டுங்க, 199. 300 வந்து 199. காஃபி வடிகட்டுறது ஒன்று, நம்ம ஆயில் வடிகட்டுறதுக்கு ஒன்று, இந்த தேங்காய் நம்ம பால் எடுப்போம் இல்லைங்களா, அதை வடிகட்டுறதுக்கு மூணுக்கும் யூஸ் ஆகும். இல்லை ஜூஸ் போட்டு நம்ம வடிகட்டுறதுக்கும் யூஸ் ஆகும். ரொம்ப நல்லாயிருக்கும், குவாலிட்டி வைஸும் சூப்பர். அதுக்கப்புறமா வந்து கடாய் பார்க்கலாம். இதுக்கு வெயிட்டே வந்து நல்லா 2 kg 1.5 kg weight இருக்கும். நல்லா நல்லா பெருசாக தாராளமாக இருக்குது. நம்ம வந்து காய்கறிங்க பொரியலுங்க அதெல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டீலு, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. அதனால் 24 இன்ச்சு வந்து அகலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஹேண்டலோட நல்ல குவாலிட்டியோட இருக்குது. இந்த ஒரு ஒரு பொருளும் வந்து 20 வருஷம் தாங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா அந்த மாதிரி ஒரு வெயிட்டு தாராளமாக கொடுக்கலாம். அதனுடைய கடாயோடைய ரேட்டு வந்து 800. அதே மாதிரி பாக்ஸு, மசாலா பாக்ஸு, ஆனால் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நான் பார்த்ததெல்லாம் மேலே வந்து கிளாஸ் கொடுத்துருப்பாங்க, கீழே போட்டால் உடஞ்சிரும் அப்படின்ட்டு மூடி வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வருதான்னு பார்த்துருந்தேன். இப்போ வந்து அது இருந்துருது. இதனுடைய ரேட் வந்து 450. நம்ம ஆன்லைன்லலாம் பார்த்தோன்னா 350க்கு அந்த மாதிரி கிடைக்கிது. ஆனால் குவாலிட்டி வைஸ் அது எப்படி இருக்குன்னு தெரியல. இது குவாலிட்டி நல்லா இருக்குது. அந்த லிட்டு கூட வந்து அந்த மூடை சொல்ல வந்து இந்த நல்லா ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து Dmartோட ரேட்டு. இஷ்டம் இருக்குது வாங்கணுன்றவங்க வாங்கிக்கோங்க.